ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸு, அதாவது மளிகை பொருட்கள் தான் மக்களே வாங்கியிருந்தோம். உண்மையிலேயே நான் மளிகை பொருள்லாம் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஒரு கணக்கு போட்டு எழுதி கொண்டு போய் வாங்குங்க மக்களே. நம்ம எழுதி கொடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தாறுமாறாக வந்துடுது. ரெண்டாவது ஜாமான்லாம் 1 கிலோ 1 கிலோ அரை கிலோ முக்கால் கிலோ அப்படிலாம் போட்டிங்கன்னா ரேட்டு எங்கே போய் நிற்குதுன்னே தெரில. நான் எல்லாமே அரை கிலோ கால் கிலோ 100 கிராம் 50 கிராம் போட்டே எனக்கு 2000 ரூபாய் கிட்ட பில்லு வந்துட்டு. நீங்கள் வந்து கம்மியாக வாங்கிக்கோங்க. இது வந்து நான் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் வந்து நான் வந்து போட்டது கோல்ட் வின்னர் போட்டிருந்தேன். இது ஏதோ ஜேம்ஸ் கோல்டு அப்படிங்கிற ஒரு இது வந்துருது. இது வந்து பூண்டு மக்களே. பூண்டு வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுங்க. ஏன்னா எதுக்குன்னா பூண்டோட ரேட்டு வந்து ஒரு கிலோவே 300 ரூபாவாம். அதனால நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ வாங்கியிருந்தேன். எனக்கு அது 150 ரூபாய்கிட்ட வந்துச்சு. ஆனால் பெரிய பெரிய பூண்டு. இது வந்து சீரகம் மக்களே 100 வாங்கியிருந்தேன். சீரகமுமே ஓரளவுக்கு ஆவரேஜ் ரேட்டு தான், ரொம்பலாம் இல்லை. இது வந்து நிலக்கடலை மக்களே. இது வந்து கால் கிலோ எடுத்திருந்தேன். கால் கிலோ எழுதி விட்ருந்தேன். இது வந்து நான் வாங்கின எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கினது. இது பொரிக்கடலை வந்து எப்போவும் சட்னி அரைக்க கண்டிப்பாக தேவைப்படும். சும்மா சும்மா கடையில் போய் வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு 1 கிலோ எடுத்தேன் மக்களே. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கொண்ட கடலை தான். இது வந்து அரை கிலோ தான் எடுத்திருந்தேன். எல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு. இது வந்து சாரி மக்களே, ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து கடலை எண்ணெய் அரை லிட்டரு தான் போட்டிருந்தேன். இது வந்து கோல்ட் வின்னர் போட்டதுக்கு தான் ஜேம்ஸ் கோல்டுன்னு ஒரு ஆயில் போட்டிருந்துருக்காங்க. பட்டு ஓகே தான் இருக்கட்டு அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வறுத்த ரவை மக்களே, வறுத்த ரவை வீட்டில் கிடையாது. சரி அவசரத்துக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே நான் வந்து அரை கிலோ தான் போட்டிருந்தேன். இப்போதைக்கு அரை அரை கிலோவே, போன வாட்டிலாம் 1 கிலோ போட்டு பில்லெல்லாம் தாறுமாறாக போயிட்டு, அதனால் இந்த வாட்டி தீந்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு. புளி வழக்கமாக ஊரில் இருந்து இது ஸ்டாக்கு கொண்டு வந்து இருக்கும். அது தீந்து போச்சு மக்களே. அதனால் கடையில் வாங்க வேண்டிய நிலமை எனக்கு. அதுவுமே நான் அரை கிலோ தான் போட்டிருந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு மக்களே. கடுகு வந்து எப்படியும் நம்மளை எல்லாத்துக்கும் தேவைப்படும். அதனால் நான் இப்போதைக்கு 100 போட்டிருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது. இது வந்து பச்சை பட்டாணி, காஞ்ச பச்சை பட்டாணி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கிலோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை. அவசரத்துக்கு நம்ம வந்து அந்த நான் ஏதாவது ரெசிபி செஞ்சோம், காப்பி அந்த மாதிரிக்கெலாம் யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எதுக்கு அதிகமாக போட்டேன்னா, நான் இட்லி பொடியெலாம் செஞ்சுப்பேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டேன். ஏதாவது ரெசிபி செய்யணும் அப்படின்னா அதை வச்சு செஞ்சுப்பேன் மக்களே. இது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு இது வந்து உளுந்து. உளுந்து எப்படியும் நம்மளுக்கு நிறையவே தேவைப்படும். அது ரொம்ப வாங்க முடியாது இல்லையா, அதனால நான் 1 கிலோ போட்டிருந்தேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலை வந்து நான் 1/2 கிலோ தான் போட்டிருந்தேன். கருப்பு கொண்ட கடலையுமே வெள்ளை கொண்ட கடலையோட கருப்பு கொண்ட சத்து அதிகம், அதனால் போதும். மீல் மேக்கர் போட்டிருந்தேன் மக்களே. மீல் மேக்கர் வந்து நான் வந்து இது வந்து 1/4 கிலோ தான், ஆனால் எனக்கு பெரிய பேக்கேஜ் மாதிரி இருக்குது. நான் 1/4 கிலோ தான் போட்டிருந்தேன். இது வந்து மட்டன் மசாலா. முக்கால்வாசி நான் குழம்புக்கு தவிர்த்து மசாலா வெளியே தான் வாங்குவேன். இது வந்து பச்சரிசி மக்களே. ரேஷன் கடையிலையுமே பச்சரிசி இப்போ போடவே மாட்டேங்கிறாங்க, எதுக்குன்னே தெரியல. அதுக்கப்புறம் தாஜ் டீயில் தான் வாங்கினேன். இதை வச்சு தாஜ்மஹாலில் நான் அதை வந்து வேறு ஏதோ எழுதியிருந்தேன். இந்த அண்ணே வந்து தாஜ்மஹால் டீக்குள்ளே தான் போட்டிருந்துருக்காங்க. என்ன எழுதுனேன்னு பில்லை பார்த்தா தான் தெரியும். இது வந்து எள்ளு மக்களே. எள்ளு கருப்பட்டியெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக எள்ளு போட்டேன். இட்லி பொடிக்குமே எள்ளு வேணும், அதனால் போட்டேன். இது வந்து சிறுபருப்பு. சிறுபருப்பு 1/4 கிலோ தான் போட்டிருந்தேன். பருப்பு ஐட்டத்தில் அந்த நம்ம சாம்பார், பருப்பு குழம்பு ஏதாவது வச்சுக்கலாம். இது வந்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் எனக்கு வந்து நான் 100 கிராம் போட்டிருந்தேன். 50 50 கிராம் வச்சு 2 பாக்கெட்டு போட்டிருந்துருக்காங்க. ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மஞ்சள் தூள் எப்படியும் நிறையவே தேவைப்படும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரி மக்களே, இதுதான் உளுந்து. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்திருந்தேன் இல்லையா, அது வந்து இட்லி அரிசி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கசகசா. கசகசா வந்து சுத்தமாகவே கிடையாது, எல்லாத்துக்கும் இல்லாமல் தான் செஞ்சிட்ருக்கேன், அதனால் போட்டேன். இது வந்து நான் 100 கிராம் பாக்கெட்டில் சிக்கன் 65 மசாலா 100 கிராம் பாக்கெட்டில் போட்டேன். அது 50 50 வச்சு 2 பாக்கெட்டாக போட்டிருந்துருக்காங்க. அதுவுமே வேஸ்ட் ஆகக்கூடிய பொருளில் ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இதுவுமே நான் 1/4 கிலோ தான் மக்களே போட்டிருந்தேன். ஏன்னா வந்து நான் வந்து 1/4 கிலோவே எனக்கு அதே தான் மிளகே நம்மளுக்கு ரேட்டு ரொம்ப ரேட்டு வருது மக்களே. போன வாட்டி தெரியாதனமாக 1/2 கிலோ என்னமோ போட்டுட்டேன், ரொம்ப ரேட் ஆகிட்டு. எங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டெல்லாம் தாறுமாறாக இருக்குது. எழுதி கொண்டு போய் பார்த்து வாங்குங்க. பாய்.